நம்ம வீடுகளில் இன்னைக்கு இருக்கிற எல்லா குழந்தைகளுமே மொபைல் பயன்படுத்துறாங்க. அதுல இருக்கிற டீனேஜ் சின்ன குழந்தைங்களுக்கு அவங்க வயசுக்கு மேல இருக்கிற சில கண்டென்ட் வருது. அதை எப்படி வாங்கிக்கணும்னு அவங்களுக்கு தெரியல. ஆனா சில குழந்தைகள் ஒரு பத்து பர்சன்ட் பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் கிட்ட மறைமுகமாகவோ நேரடியாகவோ சொல்லிடுவாங்க. ஆனா சொன்னதுக்கு அப்புறம் கூட நம்ம பேரண்ட்ஸ் வந்து என்ன பண்ணுவோம்னா நிறைய அட்வைஸ் பண்ணி டிஸ்டன்ஸ் கொடுத்து மிரட்டி வச்சிருப்போம். அப்படி இருக்கிற குழந்தைகள் கிட்ட மனநிலை என்ன மாதிரி அதுக்கப்புறம் மாறுங்கிறத ஒரு எடுத்துக்காட்டோட பார்ப்போம். அந்த சூழ்நிலையில நீங்க இருந்தா என்ன செஞ்சிருப்பீங்கன்னு சொல்லுங்க.
அண்ணன் நண்பர்களுடன் பார்த்த வீடியோ பற்றி அப்பாவிடம் கூறியதிலிருந்து அவர் எங்களை வீட்டை விட்டு வெளியே செல்ல விடாமல் ஏதாவது அறிவுரை கூறிக்கொண்டே இருக்கிறார். அவர் ஆரம்பத்தில் இருந்தே இப்படித்தான். இருந்தாலும் எங்களுக்கு சிறு குழந்தையாக இருக்கும்போது எதுவும் தெரியவில்லை. நாட்கள் செல்ல செல்ல எப்போதும் அப்பா அறிவுரை கூறிக்கொண்டே இருப்பது எங்களுக்கு பிடிப்பதில்லை. அதனால் நாங்கள் இப்போதெல்லாம் அவருடன் சேர்ந்து இரவு உணவு உண்பதற்கு செல்வதில்லை. எங்களின் பெற்றோர்கள் வேலைக்கு செல்வதால் இரவு உணவு மட்டுமே சேர்ந்து உண்ண முடியும் என்பதால் கட்டாயம் அனைவரும் சேர்ந்து இரவு உணவு எடுத்து கொள்ள வேண்டும் என்று வழக்கம் இருந்தது. ஆனால் இப்போதெல்லாம் நாங்கள் வீட்டுப்பாடம் அதிகம் உள்ளது, பசிக்கவில்லை, சிறிது நேரம் கழித்து சாப்பிட்டு கொள்கிறோம் அல்லது மாலை நேரத்தில் எடுத்துக்கொண்ட உணவு எங்களுக்கு போதுமானதாக இருக்கிறது என்று ஏதாவது ஒரு காரணத்தை கூறி நாங்கள் செல்வதில்லை. இதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் அவர்களுடன் சேர்ந்து சாப்பிடாமல் இருப்பதற்கான காரணத்தை சொல்லிவிடு. நீங்கள் சொல்லும் அறிவுரையை அன்பாக சொல்லுங்கள் என்று கூறு. நாங்கள் கூறுவதை முழுதாக கேட்ட பின்பு உங்கள் முடிவை கூறுங்கள் என்று சொல். நம் பெற்றோர்கள்தானே, அவர்கள் பேசுவதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் நாம் முன்பு போல சந்தோஷமாக அமர்ந்து உணவருந்தலாம் என்று அண்ணனிடம் சொல்.
என் தோழிகள் இந்த நான்கு யோசனைகளை கூறியுள்ளார்கள். எனக்கு குழப்பமாக உள்ளது.
இத்தனை யோசனை கூறியும் அவள் குழப்பமாக இருக்கிறது என்கிறாள். இப்போது நாம் என்ன செய்வது?
நாம் இவர்களிடம் கேட்டு பார்ப்போமா?
சரியாக சொன்னாய். இதற்கு இவர்கள் மட்டுமே சரியான யோசனைகளை கூற முடியும்.
அப்படியானால் அவர்களிடமே கேள்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களோ உங்களை சேர்ந்தவரோ இந்த மாதிரியான சூழ்நிலையில் இருந்தால் என்ன செய்வீர்கள் என்று உங்கள் கருத்துக்களை உங்கள் பெயருடன் கீழே கமெண்ட் செய்யுங்கள்.
அவ்வாறு யோசனைகளை கமெண்ட் செய்பவருக்கு நாம் என்ன செய்ய போகிறோம்?
அதில் சிறந்த ஐந்து யோசனைகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதை கூறியவரின் பெயர் நமது வீடியோக்களில் இடம்பெறும்.